பணத்திமிரு பிடிச்ச சுதாகர், வளர்ப்பு பிள்ளைய ஒழுங்கா வளர்க்காத சுதாகரை, இனியாவோட வாழ்க்கைய பாழாக்குன சுதாகரை பாக்கியா உரு தெரியாம அழிச்சா நல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. பாக்கியலட்சுமி சீரியல்ல இனி வரும் நாட்கள்ல எப்படி வரலாம்னு சொல்லி ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாக்கியா கிட்ட இனியா நடந்த உண்மைகள் எல்லாத்தையுமே சொல்றாங்க. பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்காக மட்டும்தான் நிதிஷ்க்கும் எனக்கும் கல்யாணம் நடந்திருக்கு. இந்த அங்கிள் நம்ம எல்லார்கிட்டயும் பொய் சொல்லி ஏமாத்தி தான் இந்த கல்யாணத்தை நடத்தியிருக்காரு. அது மட்டும் இல்ல, அந்த வீட்டுல இருக்க எல்லாருமே பொய் தான் சொல்றாங்க. நிதிஷ் அங்கிளோட பையனே கிடையாது. அங்கிள் ஆன்ட்டியை கல்யாணம் பண்ணிக்கும் போதே நிதிஷும் சேர்ந்துதான் இருந்திருக்காங்க. அப்போ நிதிஷோட அப்பா இந்த அங்கிள் கிடையாது. அப்பனா அவருக்கு எப்படி அக்கறை இருக்கும்? நிதிஷ் எப்படி போனா என்னன்னு நினைச்சுதான் வளர்ப்பாரு. பணத்துக்காக ஆன்ட்டிய கல்யாணம் பண்ணிக்கிட்டவரு அங்கிள். அப்படின்னா அவருக்கு மனுஷங்களோட உணர்வுகளை பத்தி எந்த கவலையும் கிடையாதுமா அப்படின்னு பாக்கியா கிட்ட இனியா அழுதுகிட்டே சொல்றாங்க. பாக்கியா சொல்றாங்க, அப்படிப்பட்ட ஆளுன்னா நான் சும்மா விட்டுற மாட்டேன் இனியா, நான் ஒரு கை பார்க்காம விட மாட்டேன்னு கோவத்தோட சுதாகர் வீட்டுக்கு வராங்க. சுதாகர் வீட்டுக்கு வந்த உடனேயே பாக்கியா மிஸ்டர் சுதாகர் அப்படின்னு பேரை சொல்லி கத்துறாங்க. நிதிஷோட அம்மா வந்து, என்னங்க என்ன இவரை மரியாதை குறைச்சலா பேர் சொல்லி கூப்பிடுறீங்க? அவரு உங்களுக்கு சம்மந்தி, நிதிஷோட அப்பா, அவரை இப்படி கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, போதும் நிறுத்துங்க, உங்க குடும்பத்தை பத்திய எல்லா விஷயத்தையும் எனக்கு தெரிஞ்சிருச்சு, இனியா எல்லாம் சொல்லிட்டா. நிதிஷோட அப்பா இல்ல இவர் அப்படின்னா இவருக்கு எப்படி அக்கறை இருக்கும்? நிதிஷ் எப்படி போனா என்னன்னா இவர் வளர்ப்பாரு. இப்போ நிதிஷ் ஜெயில இருக்கான். ஏன் பொண்ணு இனியாவோட வாழ்க்கை தான் வீணா போச்சு. நிதிஷ பத்தி பெத்த அம்மா நீங்களும் கவலைப்படல, அப்பா ஸ்தானத்துல இருக்க இவரும் கவலைப்பட மாட்டாரு, நாங்க ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு பாக்கியா கோவத்தோட கத்துறாங்க. சுதாகர் உடனே, இங்க பாருங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க, நிதிஷ் எனக்கும் பையன் தான், இனியாவோட வாழ்க்கையை நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். நிதிஷ எப்படியாவது வெளியில கொண்டு வந்துருவேன். பெரிய பெரிய மினிஸ்டர்கள் கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னோட லாயர் படைய போய் அங்க நிக்குது, நிதிஷை எப்படி வெளியில கூட்டிட்டு வந்துருவோம் அப்படின்னு சுதாகரும் சந்திராவும் சொல்லும் போது, போதும் நிறுத்துங்க, உங்க பையன் வெளியில வந்துட்டு என்ன பண்ணிட்டு போறான், என்ன ரொம்ப நல்லவனா மாறிடுவானா, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தான் அப்படின்னு பாக்கியா கோபத்தோட கேக்குறாங்க. நிதிஷோட அம்மா சொல்றாங்க, நிதிஷ் நல்லா தான் இருந்தான், உங்க பொண்ணு இனியா அவளோட பழைய காதல் இதெல்லாம் தான் இவனை இப்படி மாத்திடுச்சு அப்படின்னு சொல்லும் போது, போதும் நிறுத்துங்க, இதுக்கு முன்னாடியும் 6 மாசம் போய் ஜெயில இருந்து வந்தானே நிதிஷ், இதெல்லாம் முன்ன வேணா எனக்கு தெரியாம இருந்திருக்கலாம், இப்ப எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு, இனிமேல என் பொண்ண இந்த வீட்டுக்கு அனுப்பி கஷ்டப்படுத்த விட மாட்டேன், நேத்து கூட உங்க பையன் போதையில என் பொண்ணை அடிச்சு கீழே தள்ளி விட்டுருக்கான் அப்படின்னு பாக்கியா கத்துறாங்க. எங்களுக்கு இருக்க பண வசதிக்கு நிதிஷ சுடக்கு போடுற நிமிஷத்துல வெளியில கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சுதாகர் சொல்லும் போது பாக்கியா சொல்றாங்க, அது மட்டும் நடக்காது சுதாகர், நீங்க தலைகீழா நின்னா கூட நிதிஷ வெளியில கொண்டு வர முடியாது, பணம் இருந்துட்டா வெளியில வந்துருவான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பாக்கியா கோவத்தோட கேக்குறாங்க. அப்படியே நீங்க பணத்தை செலவழிச்சு வெளியில வர வச்சா கூட நான் வரவிட மாட்டேன், நிதிஷ் முழுசா திருந்துற வரைக்கும் ஜெயிலே இருக்கட்டும், அதுதான் அவனுக்கு நல்லது அப்படின்னு பாக்கியா கோவத்தோட பேசுறாங்க. என்னோட ரெஸ்டாரண்ட்டை நீங்க வாங்கும் போது என்னை ஏமாத்தி வாங்கினப்ப நான் அமைதியா இருந்துட்டேன், என் பொண்ணோட வாழ்க்கையில இப்படி விளையாண்டீங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு கோவத்தோட சவால் விட்டுட்டு வராங்க. பாக்கியா என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கோபி சொல்றாரு, பாக்கியா கொஞ்சம் அமைதியாயிரு, நீங்க ஒண்ணும் எனக்கு துணைக்கு வர வேண்டாம், நானே பாத்துக்கிறேன். நீங்க இனியாவுக்கு பண்ணின உதவி எல்லாமே போதும். நீங்களும் சரி உங்க அம்மாவும் சரி, நான் எத்தனை தடவை சொல்லியும் கேட்கல. என்ன ஒரு முட்டாளாவே நீங்க நடத்துனீங்க. சுதாகர் சொல்றது மட்டும்தான் உண்மைன்னு நம்புனீங்க. சுதாகர் என்கிட்ட ஒரு மாதிரியும் உங்ககிட்ட ஒரு மாதிரியும் பேசி இந்த கல்யாணத்தை ஒரு டிராமா மாதிரி நடத்திட்டாரு. அவசர அவசரமான கல்யாணம் இதோ அவசர அவசரமா முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்க ரெண்டு பேரும் அழுது இனியாவோட வாழ்க்கையை சரி பண்ணிட்டு போறீங்களா அப்படின்னு பாக்கியா கோபியையும் ஈஸ்வரியும் பார்த்து கேக்குறாங்க. செழியன் வந்து, அம்மா நான் இப்பதான் ஸ்டேஷன்ல இருந்து வரேன், சுதாகர் அங்கிளோட லாயர்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பா நிதிஷ வெளியில கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு, ஒண்ணுமில்லாத கேஸ் ஆக்கிடுவோம்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னோன்ன பாக்கியாக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. பாக்கியா, நிதிஷ் மட்டும் வெளியிலேயே வரக்கூடாது, அதுக்கான என்ன வேலையோ அதை தான் செய்யணும் அப்படின்னு கோவத்தோட கிளம்பி போறாங்க. அப்பன்னு பார்த்து ஈஸ்வரி, பாக்கியா எங்க போற? மாப்பிள்ளை ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, போதை மருந்துக்கு அடிமையானவன் தான், அவனை திருத்தி நம்ம பொண்ணோட வாழ வைக்கிற வழியை பாரு. இன்னமும் அவனை ஸ்டேஷன்ல வச்சிருக்கணும்னு ஏன் நினைக்கிற? நீ முயற்சி செஞ்சா நிதிஷ வெளியில கொண்டு வந்துடலாம்ல. அத்தை என்ன பேசுறீங்க? இனியா மறுபடியும் அங்க போய் வாழணும், பின்ன என்ன பண்றது பாக்கியா? அவ இங்கேயே வாழ வெட்டியே இருக்க வேண்டியதானா? அந்த வீட்டுல அவ்வளவு சொத்து இருக்கு, வசதி இருக்கு, பையனை வெளியில கொண்டு வந்து திருத்தி நல்வழிப்படுத்தி ரெண்டு பேரும் சேர்த்து வாழ வைக்கணும். வாயை மூடுங்க அத்தை, எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீங்க தான். நீங்க மட்டும் வாயை மூடி அமைதியா இருந்திருந்தா இனியாவுக்கு இந்த கஷ்டம் வந்திருக்கவே வந்திருக்காது. இன்னைக்கு வந்துட்டு மறுபடியும் இவனோட சேர்ந்து வாழணும்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னாடியும் போதை மருந்து எடுத்தான், அதுல இருந்து வெளியில வந்தான், திருந்தனான், கல்யாணம் பண்ணான், மறுபடி போதை மருந்து எடுத்துட்டான். இதே தான் தொடரும், இவன்லாம் திருந்தவே மாட்டான், பண திமிர்ல வாழ்ற எந்த பிள்ளையும் திருந்தாது அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு நேரா பாக்கியா மினிஸ்டர் பாக்குறதுக்காக போறாங்க. அப்பன்னு பார்த்து கவுன்சிலர் அங்க வர்றாரு. பாக்கியா மினிஸ்டர் வீட்டு கேட்டு கிட்ட நிக்கிறத பார்த்துட்டு, என்ன சிஸ்டர் இங்க நிக்கிறீங்க? இல்ல நான் மினிஸ்டர் பார்க்கணும்னு நினைச்சேன், ஒரு உதவி கேட்கணும், இருங்க நான் போய் மினிஸ்டர் பார்த்து பேசிட்டு உங்களை உள்ள வர வைக்கிறேன் அப்படின்னு கவுன்சிலர் சொல்லிட்டு உள்ள போறாரு. கவுன்சிலர் மறுபடியும் வெளியில வந்து, வாங்க சிஸ்டர், மினிஸ்டர் உங்களை கூப்பிட்டாரு அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. சார், என் பொண்ணை கல்யாணம் பண்ண பையன் போதை மருந்து எடுத்துக்கிட்டு இப்ப ஜெயில இருக்கான். அவங்க அப்பா ரொம்ப வசதியான ஆளு, இந்த மாதிரி பையன்லாம் வெளியில வரவே கூடாது, இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஜெயில தான் சார் இருக்கணும். அவன் தானும் கெட்டு போய் கூட இருக்க மத்த பசங்களையும் கெட்டு போக வைக்கிறான். காசு இருக்கிற திமிர்ல என் பொண்ணை கல்யாணம் பண்ணி அடிச்சு துன்பப்படுத்துறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. இந்த பையன் ஜெயில இருந்தா தான் என் பொண்ணோட வாழ்க்கைக்கு நிம்மதி, விடுதலை கிடைக்கிற வரைக்குமாவது அவன் ஜெயில இருக்கணும், என் பொண்ணோட வாழ்க்கை நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு பாக்கியா கேக்குறாங்க. மினிஸ்டர் சொல்றாரு, நல்லா புரியுதுமா, ஒரு பொண்ணை பெத்த அம்மாவோட அழுகையும் கண்ணீரும் எனக்கு நல்லா புரியுது. இல்ல சார், மிஸ்டர் சுதாகர் உங்ககிட்ட தான் ஹெல்ப் கேட்டு வர்றதாக சொல்லிக்கிட்டாரு, அதனால தான் நான் முன்ன கூட்டி உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கேன். அவருக்கு உதவி பண்ணாதீங்க, அவர் பையன் நிதிஷ் ஜெயிலே இருக்கட்டும் அப்படின்னு பாக்கியா கேக்குறாங்க. நல்லா புரியுதுமா, பணத்துக்காக யாரு வேணாலும் வெளியில கொண்டு வந்துடலாம்னு நாங்க யோசிக்க மாட்டோம், போலீஸ் அதுக்கு இடம் கொடுக்கவும் கொடுக்காது, அந்த பையன் கண்டிப்பா வெளியில வர முடியாதுமா, நான் உங்களுக்காக உதவி பண்றேன் அப்படின்னு மினிஸ்டர் ஹெல்ப் பண்றாரு. பாக்கியா வெளியில வந்துடுறாங்க. பாக்கியா வீட்டுக்கு வந்த உடனே இனியா கிட்ட சொல்றாங்க, இனியா நீ ஒண்ணும் கவலைப்படாத, நிதிஷ் கிட்ட இருந்து நீ டிவோர்ஸ் வாங்கிக்கலாம். நிதிஷ் இப்போதைக்கு ஜெயில இருந்து வெளியில வர முடியாது. அவன் போதை மருந்து சாப்பிட்டா என்ன கஷ்டம் வரும்ன்றத நல்லா அனுபவிக்கணும். போன தடவையும் ஜெயிலுக்கு போயிருக்கான். காசு இருக்கிற திமிர்ல அந்த சுதாகர் நிதிஷ ஸ்டேஷன்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. அதனால கஷ்டம்னா என்னன்னே தெரியாம வளர்ந்துட்டான். இப்ப தெரியும் பார் கஷ்டம்னா என்னன்னு அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. சுதாகர் எவ்வளவு காசு செலவழிச்சோம், மினிஸ்டர்லாம் போய் பார்த்தோம், நிதிஷ வெளியில கொண்டு வரவே முடியல. பாக்கியா நேரா போய் சுதாகர் முன்னாடி நின்னு, என்ன மிஸ்டர் சுதாகர், காசு இருக்கிற திமிர்ல போதை மருந்து வாங்கி சாப்பிடலாம், கேஸ் இல்லாம வெளியில வந்துடலாம்னு திமிர்ல தெரிஞ்சீங்கல்ல, நிதிஷ் எப்பவுமே வெளியில வர முடியாத அளவுக்கு பண்ணிட்டேன். இப்ப உங்க காசையும் அதிகாரத்தையும் வச்சு உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஜெயில இருக்க உங்க பையன் எப்பவுமே ஜெயில தான் இருப்பான் அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. இப்படிதான் போலாம். ஃப்ரெண்ட்ஸ் பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.